வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவியலுக்கான வானிலை ஆய்வறிக்கை.
வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்கான இந்திய வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினான்கு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வட இந்திய நிலப்பகுதிகளில் வரிசை கட்டி நிற்கும் காற்று சுழற்சிகள் பாகிஸ்தானில் ஒன்று, உத்தரப்பிரதேசம், டெல்லி, மத்திய பிரதேசம் இடைப்பட்ட பகுதியில் ஒன்று, மேலும் மேற்கு வங்கம், வங்கதேசம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, சத்தீஸ்கர் இடைப்பட்ட பகுதியில் ஒன்று என்று மூன்று காற்று சுழற்சிகள் சற்று வலிமையாக நீடிக்க வடகிழக்கு மாநில பகுதிகளிலையும் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இதனிடையே புதிய காற்று சுழற்சியும் வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உருவாகி இருக்கு. ஏற்கனவே சீன கடந்த சீன சீன பகுதியை கடந்த புயல் செயலிழந்து ஒரு காற்று சுழற்சியாக வங்கக்கடலை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கு. இது வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து வழியாக மியான்மர் மற்றும் வடக்கு வங்கக்கடற் பகுதியை வரக்கூடிய நாட்களிலே வந்தடையும். வடக்குரிய பதினைந்தாம் தேதி நாளை வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உருவாகக்கூடிய புதிய காற்று சுழற்சி மேலடுக்கு, இடையடுக்கு, கீழடுக்கு சுழற்சியாக அமைந்து தென்மேற்கு பருவமழையை கேரளாவிலே தீவிரப்படுத்த இருக்கிறது. வட இந்திய நிலப்பகுதிகளில் காற்று குவிதலை ஏற்படுத்தி வட இந்திய நிலப்பகுதிகளுக்கு வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் வடக்கே இமயமலையிலும், மத்திய பிரதேசத்திற்கு வடக்கே மகாராஷ்டிராவோட நாக்பூருக்கு வடக்கே மகாராஷ்டிரா மற்றும் கோவா, கர்நாடகா கரையோரம் தொடங்கி உள்ளே வட மாநிலங்கள்ல நல்ல மழைப்பொழிவை கொடுத்து வருகிற நிலையில நிகழ்வு எல்லாம் ஒன்றிணைந்து மேற்கு நோக்கி நகர்ந்து பாகிஸ்தான் பகுதிக்கு விலக இருக்கிற காரணத்தினாலே வங்கக்கடலில் உருவாகக்கூடிய புதிய காற்று சுழற்சிக்கு காற்று திசை மாறும். தெற்கு கர்நாடகா மற்றும் கேரளா வழியாக காற்று குவிதலை ஏற்படுத்தி கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையை இன்று முதல் தீவிரப்படுத்த இருக்கிறது. மெல்ல தீவிரமடையும் வங்கக்கடல் காற்று சுழற்சி காரணமாக இன்றைக்கு நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவை படிப்படியாக அதிகரிக்கும். இன்றிலிருந்து படிப்படியாக அதிகரிக்க செய்யும்.
இன்று அதிகாலையே பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாயில சாரல் வர தொடங்கும். உடுமலைப்பேட்டை, சமத்தூர் மற்றும் முக்கோணம் போன்ற பகுதிகளுக்கும், குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி போன்ற பகுதிகளுக்கும், கோயமுத்தூர் மேற்கு எல்லையோரத்திற்கும், நீலகிரிக்கும் வால்பாறைக்கும் இன்றைக்கே நல்ல ஒரு மழைப்பொழிவை, சாரல் மழைப்பொழிவை கொடுக்கும். கடும் மிரட்டலுடன் கடும் மேகம் திரண்டு அச்சுறுத்தும் ஒரு வானிலையை இன்றைக்கு அதிகாலை முதல் கொடுக்கும். இந்த நிலையில படிப்படியாக கேரளாவிலே தீவிரமடையும் தென்மேற்கு பருவமழை காரணமாக பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை கேரளாவில் வலுத்தும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வலுத்தும், கணவாய் காற்று பகுதிகளில் சாரல் மழையாகவும், நுழைவாயில நுழைவாயில சற்று கனமழையாகவும், கன மிக கனமழை மழை பகுதிகளிலையும் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல ஒரு மழைப்பொழிவையும் கொடுக்க போகிறது. காற்று குவிதல் என்பது ஆந்திர எல்லையோர தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பதினாறிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், குறிப்பாக திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நல்ல ஒரு காற்று குவிதலை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை என்பது தமிழ்நாட்டின் எல்லையோர மாநிலங்களுக்கு மட்டும்தான், தமிழ்நாட்டிற்கு பெரிதாக இருக்காது. ஆனால் இந்த முறை தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரம் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு நல்லதொரு மழைப்பொழிவை வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை எதிர்பார்க்கலாம். வட உள் மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படும் நிலையில டெல்டா மற்றும் அதற்கு ஒட்டியுள்ள உள்பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தென் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. தென் மாவட்டங்கள்ல விருதுநகருக்கு தெற்கே மிக குறைவாகவும், விருதுநகருக்கு வடக்கே செல்ல செல்ல ஆந்திர எல்லையோரம் நம்பர் ஒன் இடத்தை மழைப்பொழிவை பிடிக்கும் வகையில வானிலை அமைப்பு அமைய போகிறது. கர்நாடகாவின் மங்களூரு, உடுப்பி போன்ற பகுதிகளை விட கேரளாவிற்கு கூடுதல் மழைப்பொழிவு தெரிகிறது. கேரளாவிலும் வயநாடு மற்றும் கர்நாடகாவின் குடகு போன்ற பகுதிகளை விட நீலகிரி மாவட்டத்தோட மலைப்பகுதிகளுக்கும் வால்பாறைக்கும் நல்ல மழை தெரிகிறது. அதாவது பாதிப்பில்லாத ஒரு மிக கனமழை பொழிவாக தெரிகிறது. வரக்கூடிய பதினாறாம் தேதியிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை அந்த மழைப்பொழிவு கொடுத்தாலும் ஓரிரு நாட்கள் தான் உச்சபட்ச தீவிரத்தை கொடுக்கும். ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில திருவள்ளூருக்கும் சென்னைக்கும் அதே போல அதிக மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் மாலை இரவுல தான் சென்னை திருவள்ளூருக்கு கொடுக்கும்.
சென்னைக்கு வரக்கூடிய நீராவி காற்று மேற்கிலிருந்து வர வேண்டும், வட மேற்கிலிருந்து குளிர்விக்கும் காற்று வர வேண்டும், ஒன்று கிழக்கிலிருந்து எதிர்ப்பு தேக்கும் ஒரு அமைப்பு கிழக்கு காற்று அமைய வேண்டும். எல்லாமே மதியத்திற்கு பிறகு மாலை இரவிலே அந்த அமைப்பை ஏற்படுத்தும். மாலை இரவு மழைப்பொழிவு புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் தினசரி கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டாவிற்கும் மழை இருக்கும். ஆனால் டெல்டாவிற்கு குறைவான அளவும், அதாவது மிக மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழையை கொடுத்தாலும் ஒதுக்குதல் கூடுதலாக இருக்கும். ஆனால் வடக்கே செல்ல செல்ல ஒதுக்குதலும் ஒதுக்குதல் குறைந்து பரப்பில் அதிகரித்த மழைப்பொழிவும் மழைப்பொழிவோட நேரமும் மழைப்பொழிவோட அளவும் கூடியிருக்கும். நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் நெய்வேலி சுற்று வட்டாரம்னா நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படி கடலூர் வரை கடலோரம் வரைக்கும் சிதம்பரம் சுற்று வட்டாரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்தது. இதே போலதான் தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரத்துல காற்று குவிதல் கூடுதலாக இருக்கும். தமிழ்நாட்டின் ஆந்திர எல்லையோரத்தை விட தெற்கு ஆந்திரா, தெற்கு கர்நாடகாவிற்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். தெலுங்கானா, வடக்கு ஆந்திர பிரதேசம் அடுத்ததாக இப்படி வட மாவட்ட வட மாநிலங்களுக்கும் படிப்படியாக மழைப்பொழிவு உள்ளே அந்த நிகழ்வானது உள்ளே பயணிக்கும் பொழுது அதிகரிக்கும். இந்த நிகழ்வானது வடக்கு ஆந்திர பிரதேசம், தெற்கு ஒடிசாவில் நீடித்திருந்தாலும் தீவிரமடையும் பொழுது அது வடக்கு வங்கக்கடற் பகுதியில வடக்கு ஒடிசா பகுதிக்கு போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு ஒடிசா பகுதிக்கு சென்றாலும் அதோட வழித்தடம் ஒடிசா, சத்தீஸ்கர், மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக அமையும் என்பதனால அந்த நிகழ்வு பத்தொன்பது தேதிக்கு மேல் உள் மாநிலங்கள்ல மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான் பகுதிக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அதனைத் தொடர்ந்து அடுத்த நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் வங்கக்கடலில் உருவாகி இருக்கிறது. அதுவும் இந்த மாத இறுதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி செப் ஆகஸ்ட் மாதத்திலும் நிகழ்வுகள் காத்திருக்கிறது. ஆகஸ்ட் மாத இறுதி வரை மூன்று நிகழ்வுகள் இருக்கிறது. செப்டம்பர் மாதம் இரண்டாவது வாரத்திலிருந்து வலுவான நிகழ்வுகளுக்கு வாய்ப்பு அதிகம். அக்டோபர் மாத பதினைந்து தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நாட்டிலே தொடரும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிலே வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய நாள் வரைக்கும் நீடித்து அப்படியே தலைகீழாக வடகிழக்கு பருவமழையாக மாறும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.